பிரதமர் நரேந்திர மோடி இன்று கன்னியாகுமரி வருகிறார். அங்கு பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்கிறார். பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி நிகழ்ச்சிக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி அளிக்கக்கூடாது என திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் புகார் மனுக்கள் அளித்துள்ளன. பதினெட்டு வயது நிரம்பாத சிறார்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவர்கள் ஓட்டிய வாகனத்தின் பதிவு சான்றிதழ் ரத்து செய்யப்படும் என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. பிடிபடும் சிறுவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் இருபத்தி ஐந்து வயதாகும் வரை ஓட்டுநர் உரிமம் வழங்கக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிமுறை ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. பிரபல YouTuber T T F Vasan Madurai Anna Nagar போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். சென்னையிலிருந்து மதுரை வழியாக தூத்துக்குடி செல்லும் போது செல்போன் பேசியபடி கார் ஓட்டியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒடிசா மாநிலம் கேந்திரபாரா பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய உத்வேகத்துடன் நாடு வளர்ச்சி அடையும். அதே சமயம் அரசியலில் மிகப்பெரிய சூறாவளியும் வரப்போகிறது. அடுத்த ஆறு மாதங்களில் குடும்ப கட்சிகள் சிதைந்து போவதை இந்த நாடு காணும் என தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ரிச்சர்ட் அட்டன்பரோவின் காந்தி திரைப்படம் வெளியாகும் வரை மகாத்மா காந்தியை உலகம் அறிந்திருக்கவில்லை என தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் பிரதமர் மோடி பேசியது சர்ச்சையானது. இதுகுறித்து ராகுல் காந்தி எக்ஸ் பக்கத்தில் மகாத்மா காந்தியை பற்றி அறிய முழு அரசியல் அறிவியல் படித்த மாணவர் மட்டுமே திரைப்படத்தை பார்க்க வேண்டும் என கிண்டலாக பதிவிட்டுள்ளார். பாகிஸ்தானின் பலூசிஸ்தானில் உள்ள டர்பட்டியிலிருந்து தலைநகர் குவெட்டாவுக்கு பேருந்து ஒன்று இயக்கப்பட்டது. கூட்ட நெரிசலுடன் வாஷுக் அருகே மலைப்பாங்கான சாலையில் சென்றபோது பேருந்தின் முன்பக்க டயர் வெடித்தது. சாலை தடுப்பில் மோதிய அந்த பேருந்து ஐம்பது அடி பள்ளத்தாக்கில் விழுந்தது. இதில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த இருபத்தி இரண்டு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நார்வே சர்வதேச செஸ் தொடரின் இன்று நடந்த மூன்றாவது சுற்றில் இந்திய வீரர் பிரக்ஞானந்தா கார்ல்சனை எதிர்கொண்டார். வெள்ளை காய்களை கொண்டு விளையாடிய பிரக்ஞானந்தா கார்ல்சனை வீழ்த்தினார். இந்த வெற்றியின் மூலம் ஐந்து புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் அவர் முதல் இடத்திற்கு முன்னேறினார்.